எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய பாலிசி வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டியை ஒருங்கிணைக்கணும் யூனிட்டியை கொண்டு வரணுன்றதை அவர் விரும்புகிறாரு நீங்கள் விரும்புகிறீங்களா நாங்கள் விரும்புகிறோம் அவருடைய வழிகாட்டுதல் தான் கட்சியை நடத்துகிறோம் சொல்லியிருக்கோம் அதை முடிவு பண்ணுறது எங்கள் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் எங்கள் அகில இந்திய தலைமை முடியும் தமிழ்நாட்டில் இப்போ மன்னராட்சி நடைபெறுதா எடப்பாடி சொல்லிட்டு மன்னராட்சியெல்லாம் ஒழிஞ்சு எப்போ பல காலங்கள் ஆயிடுச்சு இப்பொழுது வந்து முடியாட்சி போய் குடியாட்சி நடக்குது அவர் இன்னும் அதிலிருந்து மீண்டு வரல அவரை தன்னை ஒரு மன்னராக நினச்சிட்டு அமித்ஷாவை வந்து பேரரசராகவும் இவரை மன்னராகவும் இருக்காங்க ஆகையால் தமிழ்நாட்டில் என்ன இவர்கள் ஒன்மைக்கு புறமான செய்திகளை பரப்புரை செய்தாலும் எடுபடாது தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கின்ற பாஜகவோடு சேர்ந்ததால் மக்கள் அதிமுகவையும் நிராகரித்திருக்கிறார்கள் இது இயற்கைக்கு எதிரான கூட்டணி உண்மைக்கு முரணான கூட்டணி இந்த கூட்டணியை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டார் பிஜேபி போற மாநிலங்கள் எல்லாம் அதை விட மாநில கட்சியில ரெண்டு நாள் வீட்டு மூணு வடிகளை எல்லாம் பண்றாங்க மைனாரிட்டியா அந்த எம்எல்ஏல கூட வேலைக்கு வாங்கி ஆட்சி அனுப்புறாங்க தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவையும் அது கடந்த தேர்தல நாள் ஆகிட்டாங்கல்ல அந்த லிஸ்ட்ல அதிமுகவும் சேர்ந்தாங்க கடந்த தேர்தலே சேர்ந்துருச்சு இபிஎஸ் ஓபிஎஸ் டிடிவி சசிகலா நாலு பீஸ் ஆக்கிட்டாங்க இப்ப பாமாவுக்காவ ரெண்டு பீஸ் ஆக்க முயற்சி பண்றாங்க போக போக தெரியும் நடக்க போகிற ரெண்டா போதும் அப்படின்ற மாதிரி அது வந்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சனையும் அவங்க தான் காரணம் பிஜேபி தான் அவர் நேரம் புதுடெல்லி போய் அவங்க தானே பாக்குறாரு ஒரு நல்ல தலைவர்கள் என்ன சொல்லணும் தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை இவங்க அப்பா என்ன சொல்றாரு போய் கேளுங்கன்னு சொல்லணும் இப்போ நாங்க என்ன சொல்லுவோம் தந்தைக்கும் தமிழனுக்கும் பிரச்சனை வந்தா பெரியவரை போய் கேளுங்கன்னு சொல்லுவோம் உடனே அதை ஒடிச்சு ரெண்டாக்கி மகிழ்ச்சி அடைகிட்டு தான் பாஜக அரசு சொல்லி சென்றார் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வந்து நாங்கள் வருவோம் அப்படின்றாங்க கண்டினியூவாக முப்பத்தி ரெண்டு ரூபா நாங்கள் வரும்னு சொல்லி திமுக சொல்லுவோம் அதே நேரத்தில் எடப்பாடியார் வந்து நாங்கள் வருவோம் தனித்து வருவோம் சொல்லியிருக்காரு இப்போ அமித்ஷா நான் ஏடிஎம் கே அலைன்ஸில் நாங்களும் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு உங்களுடைய பார்வை நேற்றுக்கு இப்போ எப்படி முன்னுக்கு முரணான கூட்டணின்னா இவர் வந்து கூட்டணி ஆட்சி இல்லை தனி பெரும்பான்மை ஆட்சி அதிமுக தலைமையில் என்னுடைய தலைமையில் சொல்றாரு எடப்பாடி அவரு தொடர்ந்து சொல்லிட்டு அப்படின்ற அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்னு தொடர்ந்து மறுப்பு தெரிவிக்க மாட்டாரு கூட்டணி ஆட்சி நாங்க பாஜக மாட்டோம் சொல்லணுமா சொல்லக்கூடாதா இதுதான் சொல்லணும் சொல்லாம இருக்காருன்னா அப்ப என்ன அதுல ரகசியம் இருக்கு என்ன பயம் என்ன அச்சம் சொல்லணும் அதான் சொல்ற உண்மைக்கு இப்போ அதிமுக நிர்வாகிகளை அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க அவங்களுடைய சுப்ரீமோ லீடர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களைப் பற்றி தண்டனை பெற்றவர் அபராதம் கட்டியவர் சிறைக்கு சென்றவர் சொன்னது யாரு பாஜக தலைவர்கள் அவர்கள் ஒரு வாரத்தை கூட கண்டிக்கல கண்டிக்காமல் போய்ட்டு கூட்டணி வச்சுட்டார் இது வரைக்கும் ஒரு வருத்தமன் தெரிவிக்கலாம் மன்னிப்பும் கேட்குது அதற்கு பிறகு அவங்களுடைய அமைச்சரவை சகாக்கள்லாம் முன்னாடி இருந்தவங்கள்லாம் இன்றும் இல்லை என்றும் எப்பொழுதும் இல்லைன்னா இப்ப எப்படி கூட்டணி வந்துச்சு என்ன மிரட்டல் என்ன பயம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்க இந்தியா கூட்டணி மாபெரும் இரநூறு தொகுதிக்கு மேல வெற்றி பெறப்பா அதை மாற்றுக்கிறது கிடையாது ஆட்சியில் அகில இந்திய தலைமை தான் முடிவு காமராஜர் எங்களுடைய உயிர் மூச்சு கொள்கை அதற்கு லட்சியம் அதற்கு வேண்டிய செயல் திட்டத்தை நாங்கள்

அகில இந்திய தலைமை முடிவு செய்யறதுக்கு ஏற்றவாறு அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க தனிப்பட்ட விருப்பத்தை தெரிவிக்கிறது அது வேற இப்ப நாங்க கூட்டணியில இருக்கோம் இரண்டாவது பெரிய கட்சியா இருக்கோம் நாங்க சொல்லும் போது எங்க அகில இந்திய தலைமை சொல்றதுதான் சொல்ல முடியும் ஒரு இப்போ அந்த பக்கம் பிஜேபியிலிருந்தும் இப்போ வர ஆரம்பிச்சுட்டாங்க எடப்பாடியும் கேம்பெயின் தொடங்கிட்டாரு ஸ்டாலினும் ஒரு பக்கம் தொடங்கிட்டாங்க இதுல வந்து உங்க தேசிய தேர்வு நீங்களோ உங்க சைடு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான திட்டமிட்டு நாங்க ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி தென்காசி நேற்றுக்கு ஆயத்த கூட்டங்கள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் இன்னைக்கு குடியாத்தம் நாளைக்கு தென் சென்னை நாளைக்கு மறுநாள் வந்து வட சென்னை ஒன்னாம் தேதி திண்டுக்கல் தேனி மதுரை